குழப்பங்களை தீர்க்கும் வழிகள் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வந்து இந்த குரானை வந்து இந்த அரபி முறையில் வந்து மொழியில் வந்து நாம் இறக்கி வச்சிருக்கிறோம். அதில் மிக பிரம்மாண்டமான ஒரு குழப்பத்தை மனிதன் எதை ஏற்படுத்துறான்னு சொன்னால், இணை வைப்பை வைத்து இன்றைக்கு பெரிய அளவில் பெரிய பிரச்சாரமாக பெரிய அளவில் வந்து பிரச்சனைகளாக உருவெடுத்து இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. யார் இது போன்ற இணை வைக்கக்கூடிய பாவங்களை அல்லது இன்னும் பிற பாவங்களை யார் செய்து வருகிறார்களோ, அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஃபித்னா இருக்கு பாருங்க, இந்த ஃபசாத், இந்த குழப்பம் இந்த உலகத்துல எப்படியெல்லாம் விசுவரூபம் எடுக்கும்னு சொன்னா ரொம்ப மோசமாக வரும் அப்படிங்கிறத கவனத்துல கொண்டுட்டு அந்த நேரங்களில் யார் சிறந்தவராக இருப்பார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறப்பு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பொருளாதாரத்துல கூட ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பொருளாதாரத்தை தேடுறங்கிற பேர்ல எப்படி வேண்டாலும் குழப்பி போட்டு பொருளாதாரம் எனக்கு வந்தா போதும்னு சொல்லி கையில கொண்டு வந்துடக்கூடாது. லஞ்ச லாவணியங்கள் வந்துடக்கூடாது. திருடி என்ன செஞ்சிடக்கூடாது, சம்பாரிச்சிடக்கூடாது. குழப்பம் என்பது கொடியது, கொலையை விட மோசமானது என்றெல்லாம் அல்லாஹ் வர்ணிக்கிறான். ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் எல்லாம் அல்ல அல்லாஹ் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட உயர்வான மார்க்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்மை எல்லாம் ஆக்கி, அதிலும் குறிப்பாக jummaவுடைய கடமையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்த சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலும் இன்னும் பிற சந்தர்ப்பங்களில் இஸ்லாமிய மார்க்க விளக்கத்தை பெறக்கூடிய நாம் பெறுவதோடு நின்று விடாமல் நிறுத்திவிடாமல் செயல்படுத்தக்கூடிய மக்களாகவும் செயல்படுத்தாத பிற மக்களை செயல்படுத்த தூண்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த jumma உரையை துவங்குகிறேன். இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு சபீலு சதாத் அன் முதாஃபஅத்தில் ஃபசாத், குழப்பங்களை தீர்க்கும் வழிகள் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் ஏராளமான பொருள்களையும் ஏராளமான உயிரினங்களையும் அல்லாஹ் படைத்து, அதிலே அறிவு சார்ந்த உயிரினமாக மனிதனை அல்லாஹ் படைத்து, மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது ஒரு சீர்திருத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், சிறப்பான முறையில் வாழ வேண்டும், எந்த விதமான குழப்பத்திற்கும் ஆளாகாமல் அவன் வாழ வேண்டும் என்ற நீதியை அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு வாழ்வாக அமைத்து இந்த உலகத்தில் மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்படி படைத்த ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது சூரத்து தாஹா 113வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ கதாலிக அன்சல்நாஹு குர்ஆனன் வ அரபியன் வ சர்ரஃப்னா ஃபீஹி மினல் வஈதி லஅல்லஹும் யத்தகூன் அவ் யுஹ்திசு லஹும் திக்ரா. உங்களுக்கு வந்து இந்த குர்ஆனை வந்து இந்த அரபி முறையில் வந்து மொழியில் வந்து நாம் இறக்கி வச்சிருக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு நாம் வந்து சில எச்சரிக்கைகளை கொண்டு நாம் வந்து எச்சரிக்கை செய்திருக்கிறோம். அப்படி எச்சரிக்கை செய்து எதற்காக வேண்டும்னு சொன்னால், நீங்கள் படிப்பனை பெறுவதற்காக வேண்டியும் அல்லது இறையச்சம் உண்டாகுவதற்காக வேண்டியும் உங்களுக்கு இப்படியெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு பல்வேறு எச்சரிக்கைகளை உபதேசங்களை அல்லாஹ் செய்திருக்கிறான் இந்த குர்ஆனிலே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் இதற்கு முன்பாக எத்தனையோ இறை தூதர்களையும் இறை வேதங்களையும் அனுப்பி கடைசியாக இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் இறை வேதமாக குர்ஆனையும் இறக்கி இந்த உலகத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழ்வதனால் அவர்களுக்கான வெற்றி இருக்கிறது என்று சொல்லி குழப்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வந்து அல்லாஹ் விரும்பினான். அதில் மிக பிரம்மாண்டமான ஒரு குழப்பத்தை மனிதன் எதை ஏற்படுத்துறான்னு சொன்னால், ஷிர்க் என்று சொல்லக்கூடிய இணை வைப்பை ஏற்படுத்தினான். அப்போ அந்த இணை வைப்பு என்பது இன்றைக்கு பெரிய ஒரு குழப்பமாக இன்றைக்கு உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஷிர்க் என்று சொல்லக்கூடிய கொடூரமான ஒரு விஷயம், இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இப்போ அந்த ஷிர்க் என்பது இந்த உலகத்தில் வந்துடும். வந்த பிறகு அவர்கள் எப்படி நடந்து கொள்ளணும்? அவரவர்களுடைய வழிபாடுகளில் அவரவர்கள் இருக்க வேண்டியதுதான். அதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அழகாக சொல்லித்தர்றான். ஒருவேளை நீங்கள் மாற்று பரிகாரமாக நீங்கள் அல்லாஹ் அல்லாத ஒன்றை தேர்வு செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா, நீங்க உலகத்தில் என்ன செய்யக்கூடாது, அதன் மூலமாக குழப்பம் ஏற்படுத்தக்கூடாது. மாற்றமாக நீங்கள் அமைதியான ஒரு வாழ்க்கையில போகணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? பெரிய குழப்பம் நடந்து போச்சு. எதை வச்சு? ஷிர்கை வச்சு, இணை வைப்பை வைத்து இன்றைக்கு பெரிய அளவில் பெரிய பிரச்சாரமாக பெரிய அளவில் வந்து பிரச்சனைகளாக உருவெடுத்து இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், இந்த பூமியில உங்களுக்கு பல்வேறு எச்சரிக்கைகளை செஞ்சிருக்கிறோம், உபதேசங்களை செய்திருக்கிறோம், அதை பாருங்க அப்படிங்கிறான். அதற்கு பின்னாடி அல்லாஹ் அழகான உபதேசம் பண்றான். வலா துஃப்ஸிது ஃபில் அர்லி பஅத இஸ்லாஹிஹா. இந்த பூமியில சீர்திருத்தம் ஏற்பட்ட பிறகு நீங்கள் எந்த விதமான குழப்பமும் செய்யாதீர்கள், குழப்பம் ஏற்படுத்தாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்னு சொன்னா இந்த உலகத்துல குழப்பம் ஏற்படுத்தியவர்கள் யார்? முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள், முஷ்ரிக் என்று சொல்லக்கூடிய இணை வைக்கக்கூடியவர்கள், குஃபுர் என்று செய்த அந்த பாவிகள் எல்லாம் இந்த உலகத்திலே அவர்கள் கடுமையாக குழப்பம் செய்தார்கள். அதையெல்லாம் அல்லாஹ் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் பல்வேறு வசனங்களின் மூலமாக அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு பாடமாக அல்லாஹ் வழங்குகிறான். அப்ப அந்த அடிப்படையில முதலாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஷிர்க் என்பது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. அந்த குழப்பத்தில் யார் விழுந்து விடுகிறார்களோ, அந்த குஃபரை யார் செய்து விடுகிறார்களோ, அல்லது இணை வைப்பை யார் செய்து விடுகிறார்களோ அவர்களுக்கான நிலைமை என்ன என்பதை அல்லாஹ் 20வது அத்தியாயத்தில் 74 75வது வசனமாக சொல்லும் பொழுது, இன்னஹு மையத்தி ரப்பஹு முஜ்ரிமன் ஃபஇன்ன லஹு ஜஹன்னம லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. யார் இது போன்ற இணை வைக்கக்கூடிய பாவங்களை அல்லது இன்னும் பிற பாவங்களை யார் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜஹன்னம் நரகத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான். அதில் அவர்கள் வாழவும் மாட்டான், சாகவும் மாட்டான். அப்ப நரகத்துல நிரந்தரமாக வேதனைகளை கடப்பான் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அதனால அந்த குழப்பத்தில் போய் விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த சமூக மக்களுக்கு எச்சரிக்கிறான். அதே போல வமையேத்திஹி மூமினன் கத் அமில சாலிஹாத்தி ஃபஉலாயிக லஹுமுத் தரஜாத்துல் உலா. யார் இந்த உலகத்தில் ஈமான் கொண்டவர்களாக நல்லமல் செய்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை நாம கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இரண்டு பிரிவாருக்குமான வேறுபாடுகளையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகளை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பதவிகளை குறித்து அல்லாஹ் இந்த செய்தியிலே சொல்லக்கூடியதாக பார்க்கிறோம். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஃபித்னா இருக்கு பாருங்க, இந்த ஃபசாத், இந்த குழப்பம் இந்த உலகத்துல எப்படியெல்லாம் விசுவரூபம் எடுக்கும்னு சொன்னா ரொம்ப மோசமாக வரும் அப்படிங்கிறத கவனத்துல கொண்டுட்டு அந்த நேரங்களில் யார் சிறந்தவராக இருப்பார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறப்பு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ச தகூனு ஃபித்தனுன், நீங்க ஒரு குழப்பத்தை பார்ப்பீங்க. அப்படி குழப்பத்தை பார்க்கும்போது அல் காயிது ஃபீஹா கைரு மினல் காயிமி, நிற்பவரை விட உட்கார்ந்து இருக்கார் பாருங்க, அவரு சிறந்தவரா இருப்பார். உட்கார்ந்து அமைதியா உட்கார்ந்துட்டாரா அந்த நிக்கிறவரோட சேராம இவரு சிறப்புக்குரியவரா ஆயிடுவாரு.
அப்படிலாம் வரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து எச்சரிக்கை செய்கிறாங்க. அதே மாதிரி வல் காயிமு ஃபீஹா கைரு மினல் மாஷி, நின்று கொண்டிருக்கிறார் பாருங்க, நடந்து போயிட்டு இருக்கிறார்கள, குழப்பம் செய்யறதுக்கு அல்லது குழப்பத்துக்கு போயிட்டு இருக்கிறார்கள, அவரை விட நிற்கக்கூடியவர் சிறந்தவர் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வல் மாஷி ஃபீஹா கைரு மினஸ் சாயி, நடந்து போயிட்டு இருக்கிறார்ல அவரு ஓடுறாரு பாருங்க, அவரை விட சிறந்தவரா இருப்பாரு. வமன் யுஷ்ரிஃப் லஹா தஷ்ரிஃபுஹு வமன் வஜத மல்ஜஅன் அவ் முஆதன் ஃபல்யஊத் பிஹி. இப்படி யாராவது அந்த குழப்பத்துல போய் விழுந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை உங்களை அழிச்சுப்படும். அதனால அது இல்லாத பாதுகாப்பை யார் பெறுகிறீர்களோ அந்த பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப குழப்பம் என்பது இந்த உலகத்துல வித்தியாசமா வரும். ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறான்னு சொன்னா அவனை பின்தொடர்ந்து நாமளும் குழப்பம் செய்வதற்கு ஓடக்கூடாது, ரொம்ப கவனமாக நில்லு அப்படிங்கிறாங்க. ஓடுறான் அப்படின்னு சொன்னா நீ நடந்துகிட்டு இருக்கிறியா, நீ நடையோடு இரு, அவனை பின்தொடர்ந்து ஓடிடாத. ஏன்னா அந்த குழப்பங்கள் என்பது மிகப்பெரிய கொடூரமானது. அப்படியாப்பட்ட விளைவுகளை எல்லாம் நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்யக்கூடிய அந்த செய்தியை வந்து பார்க்கிறோம். இதற்கெல்லாம் மூலம் எதுங்க, காரணம் எதுங்க? இந்த குழப்பம் வருது இல்லை, இதுக்கு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் சொல்றாங்க, இந்த குழப்பத்தை எல்லாம் உங்களுக்குள் உருவாக்குவது எங்கேயோ இருந்து திட்டம் தீட்டி கொண்டு வருவது இல்லை, உங்களுடைய உடலுக்குள் உள்ள ஒரு உறுப்பு தான், அதுதான் இவ்வளவு பெரிய வேலையை செய்யுது. அதனால நீங்க அந்த உறுப்பை வந்து பாதுகாத்துக்கிட்டு ஒவ்வொருவருக்கும் எச்சரிக்கை செய்யறாங்க. இதை இன்னைக்கு பாதுகாக்காதனாலதான் இன்னைக்கு இந்த குழப்பத்தை உலகத்துல பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலாவை இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய உடம்பில் ஒரு துண்டு இருக்கிறது அப்படிங்கிறாங்க, ஒரு உறுப்பு இருக்கிறது. இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லுஹு, அது சரியாயிருச்சுன்னு சொன்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு உறுப்பு தான், ஆனா உடல்ல எத்தனையோ உறுப்புகள் இருக்கிறது, ஆனா அந்த ஒரு உறுப்பு சரியா இருந்துச்சுன்னு சொன்னா சரியாயிடும். இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லுஹு, அந்த ஒரு உறுப்பு குழப்பம் அடைஞ்சிருச்சு, கேடாயிருச்சுன்னு சொன்னா எல்லாமே கேடாயிரும். அலா வஹியல் கல்ப் அப்படிங்கிறாங்க, அதுதான் இதயம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப யார் கேப்டன், தலைவன் யாருன்னு சொன்னா எல்லா குழப்பத்துக்கும், உலகத்தில் எந்த குழப்பங்கள் வந்தாலும் சரி அவன் தான் அதை உருவாக்கி இந்த உலகத்துல குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுறான். அதனால அந்த உள்ளத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்யக்கூடிய செய்தியை பார்க்கிறான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபஸாத் அப்படிங்கிறான். அல்லாஹ் ஃபஸாத் இருக்கு பாருங்க, குழப்பம் இருக்கு பாருங்க, அதை நேசிக்க மாட்டான், விரும்ப மாட்டான். இரண்டாவது அத்தியாயத்தில் 205வது வசனம். அதே போல சூரத்து மாயிதால 64வது வசனத்தில் சொல்லும் போது வல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்சிதீன், இந்த உலகத்துல யாராவது குழப்பம் செய்யறான்னு சொன்னா அப்படி குழப்பம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான், விரும்ப மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்தியும் பார்க்கிறோம். அதனால இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது குழப்பம் என்னால் வந்துவிடக் கூடாது என்று சொல்லி ஒவ்வொருவரும் தனி மனிதர்கள் சிந்திச்சாங்கன்னு சொன்னா குழப்பங்கள் வராது. அப்ப இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு அவர்களுக்கு என்று சொல்லி தனி சட்டங்கள் இல்லை, வரமுறைகள் இல்லை, விதிமுறைகள் இல்லை. ஆனால் நமக்கான விதிமுறைகளும் சட்டங்களும் அல்லாவாலும் அல்லாவுடைய தூதராலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த வகையிலையுமே குழப்பம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத அல்லாவும் சரி அல்லாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கவனமாக இருந்திருக்கிறாங்க. பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் கூட ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பொருளாதாரத்தை தேடுறங்கிற பெயரில் எப்படி வேண்டாலும் குழப்பி போட்டு பொருளாதாரம் எனக்கு வந்தா போதும்னு சொல்லி கையில கொண்டு வந்துடக்கூடாது. லஞ்ச லாவணியங்கள் வந்துடக்கூடாது. திருடி திருடி என்ன செஞ்சிடக்கூடாது, சம்பாரிச்சிடக்கூடாது. எந்த அளவுக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத் வசூல் பண்றதுக்கு ஒருவரை அனுப்புறாங்க. இப்னு லுத்வியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அனுப்புறாங்க. அவர் போய் ஜக்காத்தெல்லாம் வசூலிச்சுட்டு வந்துட்டாரு. வந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி அந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் பொழுது இது வந்து இருக்கு பாருங்க, இந்த பொருளாதாரம் இருக்கு பாருங்க, இது வந்து ஹாதா மாலுக்கும், இது உங்களுடைய பொருளாதாரம், நீங்க எதுக்கு அனுப்புனீங்களோ அந்த ஜக்காத் இது. வஹாதா ஹதியத்துன், இன்னொரு பக்கத்து நான் வச்சிருக்கிறேன், இது வந்து எனக்கு கொடுத்த அன்பளிப்பு என்று சொல்றார். ஒண்ணு வந்து அன்பளிப்பு, இன்னொன்னு உங்களுடைய பொருளாதாரம். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவம் வந்துருது. எது ஒண்ணுனாலும் மெம்பரை பயன்படுத்துவாங்க, பரக்கத்துக்குள்ள மெம்பரு, அரபியில படிக்கிறதுக்கு இல்ல மெம்பரு, மெம்பரை பயன்படுத்தி உடனே மெம்பர்ல ஏறுவாங்க. ஏறிட்டு சும்மா ஹதபனா, எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள், அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள், அல்லாஹ்வுடைய புகழை எல்லாம் சொல்லிவிட்டு கேட்கிறாங்க, இன்னி அஸ்தாமிலு ரஜுல மின்கும் அலல் அமளி, ஒரு மனிதரை ஒரு வேலைக்காக வேண்டி அனுப்புறேன். அப்படி அனுப்பி அந்த மனிதர் போயிட்டு வந்து சொல்றாரு, ஹாதா மாலுக்கும் ஹாதா ஹதியத்துக்கும், இது உங்களுடைய பொருளாதாரம், இது எனக்கு வந்து ஹதியா என்று சொல்றாரு. அஃலா ஜலச ஃபீ பைத் அபீஹி வ உம்மிஹி ஹத்தா தஅதி ஹதியத்துஹு, அவர் தன்னுடைய தாய் தந்தையருடைய வாப்பா உம்மாவுடைய வீட்டுல உட்கார்ந்திருந்தா இந்த ஹதியா கிடைச்சிருக்குமான்னு கண்டிக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு மறுமையில யார் எல்லை இல்லாமல் வரம்பு மீறி பொருளாதாரத்தை திரட்டுறாங்களோ அவர்கள் அதை சுமந்தவர்களாக வருவார்கள் என்ற எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால இந்த குழப்பங்கள் என்னிலிருந்து வராமல் முதலில் பாதுகாத்துக் கொள்ளணும் ஒவ்வொருவரும். அடுத்து என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக வரக்கூடிய செய்தி, நம் மூலமாக பிறருக்கு வரக்கூடாது. அப்படி வந்தால் அதை தடுக்கணும், அடுத்தவர்கள் செய்தால் அதை தடுக்கணும் அப்படிங்கிற செய்தியும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய செய்திகளாக பார்க்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வாலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதல் உரையில் சொன்னது போல இந்த உலகத்தில் நடக்கின்ற இந்த குழப்பங்கள் இருக்கு பாருங்க. இந்த குழப்பங்களை நம்மிலிருந்து வராமல் பாதுகாப்பது போல மற்றவர்கள்ட்ட இருந்துச்சுன்னா அதை தடுக்கக்கூடிய வேலைகளையும் செய்யணும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அப்படி செஞ்சோம்னு சொன்னா உங்களுக்கு எந்த விதமான வேதனையும் வராது அப்படிங்கிறான். அப்ப வேதனை வருது இன்னைக்கு சில இடங்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா அங்க என்ன நடந்திருக்குது? இந்த குழப்பங்களை தடுக்கக்கூடிய பணிகள் நடக்கல. எதையும் சுட்டி காட்டின வேதனை ஆயிடும். அதனால பொதுவா சொல்றேன். அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆன்ல 11வது அத்தியாயத்துல 117வது வசனமா சொல்றான், வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வஅஹ்லுஹா முஸ்லிஹூன். எந்த ஒரு ஊரையும் அல்லாஹ் அநியாயத்தின் காரணமாக அழிப்பதில்லை. எது வரன்னு சொன்னா அங்கே சீர்திருத்தம் செய்யக்கூடிய வேலைகள் இருக்கின்ற வரை. சீர்திருத்தம் செய்யலையா முடிஞ்சு போச்சு, அங்க அல்லாஹ்வுடைய வேதனை தண்டனை எது வேண்டாலும் நடைபெறும் அப்படிங்கிறத அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். அதே போல உங்களில் சிலர்களை கொண்டு இந்த குழப்பத்தை நீங்க தடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த பூமியில என்ன செஞ்சிடும்? குழப்பங்கள் ஆகிவிடும், அதிகரித்துவிடும் என்ற எச்சரிக்கையும் அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயத்துல 251வது வசனமாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரியக்கூடிய செய்தியாக பலருக்கும் பல சந்தர்ப்பங்களை கேள்விப்பட்ட செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு கப்பலை உதாரணம் சொல்றாங்க இல்லையா? அப்ப கப்பல்ல கீழே மேல ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, பயணம் போயிட்டு இருக்கும் பொழுது கீழே உள்ள அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நாம தண்ணீரை போய் கஷ்டப்பட்டு மேலே போய் வாங்கிட்டு வர வேண்டிய வேலை இருக்கே, இந்த வேலையை போய் நாம ஏன் செய்யணும்? நமக்கு கீழே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குதே, நாம அந்த பலகை லேசா ஓட்டை போட்டு தோண்டோம்னு சொன்னா தண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லி அப்படி லேசா அப்படி ஓட்டை போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. மேல உள்ளவரெல்லாம் பாக்குறாரு, பரவாயில்ல கீழே தானே ஓட்டை போடுறாரு, நாம மேல இருக்கிறோம் தப்பிச்சுக்கிறலாம், அவன் தான் அழிய போறான் அப்படின்னு சொல்லி ஒரு புத்திசாலி இருப்பாரா? இருக்க மாட்டார்ல. அப்படி இருந்தால் என்ன ஆகும்? அந்த தண்ணி உள்ள வர வர கீழே உள்ளவர் அழிவாரு, மேல உள்ளவர் சேர்ந்து உள்ள போயிடுவாரு. அதனால தடுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. எவ்வளவு சின்ன பிள்ளைக்கு புரியுற மாதிரி சொல்றாங்க. மேல இருக்கிற தப்பிச்சுக்கிறவங்கிறது யதார்த்தம் இல்ல, புத்திசாலித்தனம் இல்ல, அறிவாளித்தனம் இல்ல, மாற்றமாக அது புத்தி கெட்டவர்களுடைய குணம். கீழே நடக்கக்கூடிய அந்த குழப்பம், வரக்கூடிய ஆபத்து, அதை புரிஞ்சு அந்த ஓட்டையை வந்து போட விடாம அடைச்சிருந்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் பாதுகாத்தரலாம். அது மாதிரி நீங்க என்ன செய்யணும், உங்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் சரி, குழப்பங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் தீர்வு நீங்கள் அதை சரியான முறையில சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்ற பாடத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தர்றாங்க.
எனவே குழப்பம் என்பது கொடியது, கொலையை விட மோசமானது என்றெல்லாம் அல்லாஹ் வர்ணிக்கிறான். அப்படியாப்பட்ட அந்த குழப்பத்திலிருந்து நம் யாவரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.